ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் டிஃபனுக்கு சிம்பிளாக கொஞ்சம் ஹெல்த்தியாக குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்வீட்டாக அப்போ இவனை தான் செய்யணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இட்லிக்கு எப்படி வந்து அரிசி வந்து ஊற வைப்பீங்களோ அதுக்கு பதிலாக வெள்ளை சோளம் வந்து எடுத்திருக்கேன். ஊற வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எட்டு மணி நேரம் ஃபெர்மனண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாக தேங்காய், அதுக்கப்புறம் மூணு ஏலக்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பவுட்ராக்கி இந்த மாவு கூட நல்லா கலந்துட்டு நான் ஜாக்கரி பவுடர் இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறதா யூஸ் பண்ணுவேன். ஸ்டோர் பண்ண டப்பா தான் வேறையே தவிர அது ஜாக்கரி பவுடர் தாங்க. மாவு கூட நல்லா கலந்துட்டு அப்படியே அந்த குழி குழியாக ஒரு கல் இருக்குமே, அதாங்க குழி பணியார கல். அதை வந்து கேஸில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா எனக்கு நெய் பிடிக்காது, நெய் வேணால் சேர்த்துக்கலாம். அந்த குழிக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு மீடியம் லெவல் வந்துட்டு இருக்கும் போதே வந்து அந்த மாவு வந்து ஊற்றிருங்க. ஏன்னா அது வெந்து மேலே வரும்போது குழி ஃபுல்லாக வந்து வந்துடும். ஸோ இதில் வந்து நான் அந்த மாவு கூட வந்து ஒரு பத்து கடலப்பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்போ தான் இந்த மாதிரி செக்கச்சவேன்னு செவந்த மாதிரி அவ்வளோ கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக இருப்பாங்க. அது வந்து எடுக்கிற ஸ்டேஜில் வந்து நல்லா சுற்றி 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 விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சா உள்ளே அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே வெந்திருப்பானா பார்த்துக்கோங்களேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஊற்றிட்டே இருந்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இதில் வெல்லத்துக்கு பதிலாக காரம் சேர்த்து ஒரு தக்காளி சட்னி இல்லை ஒரு தேங்காய் சட்னி வச்சா சூப்பராக இருக்கும். காலையில் உள்ள பணியாரத்தை காலி பண்ணிட்டு அப்படியே மத்தியானம் லஞ்சுக்கு வந்தாச்சு. இந்த காயெல்லாம் பார்க்கும்போது வெஜிடபிள் பிரியாணி நினைப்பீங்க, இல்லவே இல்லைங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேஸ் ஆன் பண்ணிட்டு குக்கரை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் கூட சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, இலை இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சாப் பண்ண வெங்காயத்தையும் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து புதினா மல்லின்னு நினைப்பீங்க, இல்லவே இல்லை. வெட்டி வச்சிருந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பட்டாணி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி கொஞ்சமாக லைட்டாக வந்து உப்பு சேர்த்து பரட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா நல்லா வந்து சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் வந்து புதினா மல்லியும் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த காயில் வந்து இந்த பொருது புதினா மல்லியோட அந்த அரோமா ஃப்ளேவர் வந்து இறங்குனா செம்மையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து சேர்க்கல, அதோட புளிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தயிர் கொஞ்சமாக லெமனும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி என்ன ரெசிபின்னு நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து அரிசி வந்து நல்லா ட்ரையாக வந்து இது கூட வந்து நல்லா சேர்த்து வந்து பெரட்டுனா சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். தண்ணியோடு வந்து ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி ட்ரையாக வந்து கிளறும் போது கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிளறும் போது செம்மையாக வந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துட்டு இது கூட வந்து விசில் வந்து போட்டாச்சு. அந்த கேப்பில் இதுக்கு தொட்டுக்க எஸ்எம்எஸ் வந்து பண்ணலாமா? காளான்ல எஸ்எம்எஸ் பண்ண போகிறாங்க, மொபைலில் கிடையாது. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வரமிளகா நிறைய வந்து சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டி அந்த எஸ்எம்எஸ் என்னன்னு கேட்குறீங்களா? சோம்பு, மிளகு, சீரகம் இதுதாங்க அந்த எஸ்எம்எஸ். நல்லா ஃபைனாக வந்து நல்லா பவுட்ராக கிடையாது, நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும். அரைச்சிட்டு அது கூட அந்த அந்த காளானே வந்து சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விட்டால் வெந்துடும். அதுக்கப்புறம் இந்த மசாலா இருக்குல்ல, அதையும் வந்து இது கூட சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூவி இறக்குனா இந்த காளான் எஸ்எம்எஸ். இதோட ஒரிஜினல் ரெசிபி இல்லை இல்லை நான் சொல்ல மாட்டேன், இது காளான்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து நான் வச்சிருந்த வெஜ் புலாவ் இது கூட வந்து சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. நான் வந்து செஞ்ச புலாவ் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் அந்த காளான் எஸ்எம்எஸ்ஸை செம்மையாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இது உங்களோட ஃபேவரட்டாக மாறிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.